ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்லா லேடிஸுக்குமே ரொம்ப பிடிச்ச pooja room cleaning and organise video தான். இதில் நிறைய பூஜை அறை குறிப்புகள்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த டீப் cleaning வந்து நான் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாகவே சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு டீப் க்ளீன் பண்ணிவிடுவேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம காஞ்ச பூவை எல்லாத்தையுமே எடுத்துடணும். எப்போவுமே நம்மளோட பூஜை ரூமில் வந்து காஞ்ச பூக்களை வந்து விடவே கூடாது. அது வந்து ஒரு நெகட்டிவ் வைப்பை வந்து கொண்டு வரும். அதனால் எப்போவுமே நம்ம காஞ்ச பூவை எடுத்துட்டு, உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக பூ இருந்ததுன்னா நீங்கள் தினமும் மாற்றலாம். இல்லைன்னா நீங்கள் பூ போடலனாலும் பரவாயில்ல, காஞ்ச பூவோட நம்மளோட பூஜை ரூம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எல்லா விளக்கு சாமானியுமே எடுத்து வாஷ் பண்ண போட்டுடுவேன். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் தேர்ஸ்டே டைமில் விளக்கெல்லாமே எடுத்து வாஷ் பண்ணிவிடுவேன். ஆனால் இந்த சிலைகள், கோமாதா சிலை எல்லாமே வந்து நான் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் மட்டும் தான் எடுத்து வாஷ் பண்ணுவேன். எல்லா ஃபோட்டோவுமே எடுத்து நல்லா க்ளீன் பண்ணுவேன். நம்மளோட பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எந்த பொருளுமே நம்ம வைக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் நான் வந்து நம்ம இந்த சிசர், பூ கட் பண்ணுறதுக்கான சிசரு, தேங்காய் உடைக்கிற அந்த இரும்பு கத்தி, அதை மாதிரிலாம் வைக்கக்கூடாது. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே வந்து நம்மளோட பூஜை ரூமில் இருக்கிறப்ப அது வந்து நமக்கு நெகட்டிவ் வைப்ஸை தான் கொண்டு வரும். அது வந்து பாசிட்டிவாக வந்து கொண்டு வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு எந்த பொருள் தேவையோ அது மட்டும்தான். நமக்கு பூஜைக்கு என்ன பொருள் தேவையோ அந்த பொருள் தான் நம்மளோட பூஜை ரூமில் எப்போவுமே இருக்கணும். இதை மாதிரி நம்ம வந்து ம வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் நல்லா டீப் க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூமில் வந்து இருக்கிற க கண்திஷ்டிலாம் போகணும், லக்ஷ்மி கடாட்சம் வரணும்னா நம்ம வெறும் தண்ணியை மட்டும் போட்டு துடைக்காமல் அந்த தண்ணியில் உப்பு, பன்னீர் கொஞ்சம் கலந்துக்கோங்க. உப்பு, க கஸ்தூரி மஞ்சள், ஏலக்காய் தூள், ஜவ்வாது பவுடரு, பச்சை கற்பூரம், இது எல்லாமே நல்லா ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியாலேயே நம்மளோட பூஜை ரூம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிடணும். அதே தண்ணியில் தான் நம்ம வந்து கதவுகளையுமே துடைக்கணும். அப்போ வந்து நமக்கு அந்த கோவிலில் இருக்கிற நல்ல ஒரு நறுமணம் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே இருக்கும். என்னோடய வெள்ளி பாத்திரங்களை வந்துட்டு நான் வெறும் சபீனா மட்டும்தான் போட்டு விளக்குவேன். வேறு எந்த லிக்விடுமே போட மாட்டேன். சபீனா மட்டும் போட்டு கையால் நல்லா தேய்ச்சிட்டோம்னாவே நமக்கு பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பித்தளை பாத்திரம் இருக்குன்னா அதுக்கு வந்து சபீனாவோட ஒ ஒரு லெமனை நல்லா பிழிஞ்சு நல்லா கையால் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் பிசுப்பு இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் நார் போட்டு நல்லா தேய்ச்சோம்னா நமக்கு வந்து பளிச்சுன்னு ஆகிடும். விளக்கு சாமான்களை வந்து மோஸ்ட்டாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைல வந்து தேய்க்க க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம என்றைக்கு சாமி கும்பிட்றோமோ அதுக்கு முந்தின நாளே நம்ம வந்து க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே அந்த தண்ணியாலேயே சாமியோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி மாட்டிடுவேன். இந்த எந்தெந்த விளக்கு சாமானுக்கு எப்படி குங்குமஞ்சள் வைக்கணும், என்ன யூஸ் பண்ணி வைக்கணுன்றதை வந்து நான் முந்தின வீடியோவில் சொல்லியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எல்லா ஃபோட்டோஸையும் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி மாட்டியாச்சு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இந்த பவுலில் நிறைய சில்லறை காசுகள் போட்டு என்னோடய சாமி ரூமில் வச்சுருப்பேன். இந்த காசுகளையும் வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் டீப் க்ளீன் பண்ணும்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பவுலில் வந்து புதுசாக நல்லா தொடச்சிட்டு திரும்பவும் அதில் ரெண்டு துண்டு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் நம்ம கருகுமணி சொல்லுவாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, விநாயகரோட கண். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு இந்த காசு அதில் போட்டு வைக்கணும். வெறுமே பவுலில் வந்து காசு மட்டும் போட்டு வைக்கக்கூடாது. இந்த மகாலட்சுமியோட அம்சமான இந்த க பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போடும்போது நமக்கு வந்து அந்த வைப், பாசிட்டிவ் வைப் நல்லா இருக்கும், செல்வம் செழிக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். இது வந்து குபேரன் கோயிலில் கொடுத்த அந்த தகடு, அதையுமே நான் அதில் போட்டு எடுத்து வச்சிருவேன். நம்ம வீட்டில் வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கணுன்றது இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் நிலைவாசலை வந்து எப்போவுமே மங்களகரமாக நம்ம வச்சுக்கணும். சாமி ரூமுக்கு கொடுக்குற அதே இம்பார்ட்டன்ஸை நம்ம வந்து நிலைவாசல்லையும் கொடுக்கணும். நிலைவாசலில் தான் நம்மளோட குலதெய்வம் வந்து இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதனால் வெள்ளி செவ்வாய் நாட்களில் வந்து நீங்கள் வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுறது ரொம்ப விசேஷமானது. நம்மளோட கதவையும் நம்ம நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ரூமில் விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்களோட ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி பெருமாள் ஃபோட்டோ இருக்கணும், முருகர் ஃபோட்டோவும் கண்டிப்பாக இருக்கணும். மற்றபடி உக்கிரமாக இருக்கிற ஃபோட்டோஸு, உக்கிரமாக இருக்கிற சாமி ஃபோட்டோஸ் வந்து நம்ம வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனோட ஃபோட்டோ வந்து நீங்கள் லிங்கம்லாம் கூட வச்சு வழிபடலாம், ஆனால் முறையாக அதுக்கான பூஜைகளை வந்து நீங்கள் மேற்கொள்ளணும். அடுத்ததாக நம்மளோட பூஜை ரூமில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது வந்து கண்ணாடி. இந்த க ஏன்னா கண்ணாடி மகாலட்சுமியோட சொரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வந்து கண்ணாடி வந்து நம்ம புது கண்ணாடி தான் வைக்கணுமே தவிர்த்து நம்ம என்ன யூஸ் பண்ணி வச்சுருந்த கண்ணாடியை யூஸ் பண்ணக்கூடாது. கண்ணாடியை வந்து நம்ம கிழக்கு வடக்கு நோக்கி மட்டும்தான் வைக்கணும். கண்ணாடிக்குள்ள ஒரு பெரிய பவர் வந்து எந்த பொருளை அது பிரதிபலிக்குதோ அது வந்து பல்மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம அந்த கண்ணாடி கீழே வந்துட்டு பச்சரிசி, உப்பு, காயின்ஸு இதை மாதிரி எல்லாமே நம்ம போட்டு வைக்கலாம். இதனால் நம்மளோட செல்வ நிலை வந்து பெருகும். அடுத்து சாமி ரூமில் வந்து ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப கிட்ட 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 இருக்கக்கூடாது. அதுக்கான இடைவெளி விட்டு தூர தூரமாக வைக்கணும். தெற்கு நோக்கி எப்போவுமே எந்த ஃபோட்டோஸுமே வைக்கக்கூடாது. வடக்கு நோக்கி லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ, நம்ம வந்து சாய்பாபா ஃபோட்டோ, இந்த மாதிரி இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வடக்கு பக்கமாக நோக்குன மாதிரி வைக்கலாம். அடுத்தது இதில் வந்திங்கன்னா வுட்டு போட்டிருந்தனால நான் வந்து அதில் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருக்கேன், ஆயில் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும் அப்படின்றதுனால. அடுத்தது நம்மளோட பூ போடுற முறை பார்த்திங்கன்னா சாமியோட ஃபோட்டோஸை மறைச்ச மாதிரி நம்ம எப்போவுமே பூ போடவே கூடாது. அவங்களோட முகத்தை வந்து மறைக்கக்கூடாது. ஒன்று ஒன்றா வைக்கலாம். இல்லை நீங்கள் கட்டி போடுறதா இருந்தாலும் அவங்களோட முகம் வந்து மறையாமல் நம்ம வந்து பூ வந்து போடணும். அடுத்து நம்ம அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னும் போது சாமிக்கு அர்ச்சனை செய்யும்போது வெறும் பூவை மட்டும்தான் எடுத்து அர்ச்சனைக்கு போடணுமே தவிர அந்த குச்சி, காம்பு அதெல்லாமே போடக்கூடாது. சாமிக்கு எப்போவுமே பூ மட்டுமே நம்ம அர்ச்சனைக்கு யூஸ் பண்ணணும்.
அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை எண்ணங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் நீக்கக்கூடியது வந்து உருளி. இந்த உருளியை வந்து நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கு அதிலலாம் யூஸ், சில்வரு, எவர் சில்வர் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. பித்தளையில் இருக்கிற உருளியை தான் பயன்படுத்தணும். இந்த உருளியை வந்து பூவை உங்களால் மாற்ற முடிஞ்சால் டெய்லி மாற்றலாம், இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு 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 முறையாவது நீங்கள் மாற்றி வைக்கணும். அடுத்தது அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் ஜவ்வாதோ இல்லை ப பச்சை கற்பூரமோ போட்டு நம்ம வந்து உருளியை வந்து பயன்படுத்தணும். அடுத்து நம்ம விளக்கு ஏற்றும் போது என்ன மந்திரங்கள்லாம் சொல்லணுன்றது வந்து முந்தின வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எத்தனை விளக்கு வேணால் நம்ம ஏற்றலாம், இத்தனை தான் ஏற்றணும் அப்படின்னு கிடையாது. எத்தனை விளக்கு வேணால் நம்ம ஏற்றலாம், ஒன்று ரெண்டு. ஆனால் ஒன்று ரெண்டு ஏற்றுறது வந்து ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு கூட நம்ம ஏற்றலாம். ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு பலன்கள் இருக்குது. அதைப்படி நம்ம வந்து ஆனால் ஒன்று மட்டும் ஏற்றக்கூடாது, ஒன்றுக்கு மேற்பட்டு எத்தனை விளக்குகள் வேணால் நம்ம ஏற்றலாம். அடுத்தது நம்ம வெள்ளி செவ்வாய் நாட்களில் இல்லை ஒரு விசேஷ நாள்லையாவது நம்ம சாம்பிராணி புகை காமிக்கும்போது வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள் எல்லாமே போய் சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாமல் ஒத்துமையாக நிம்மதியாக இருக்கலாம். இந்த வீடியோவில் நிறைய குறிப்புகள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.